வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதல் வயப்பட்ட ஒரு இளைஞன் எழுவது போல் இன்றைய கவிதை எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். என்ன விந்தை உன் விழி செய்த விந்தை, என் சிந்தையெல்லாம் உன் உருவம் புகுந்த விந்தை. என்ன விந்தை உன் விழி செய்த விந்தை, என் சிந்தையெல்லாம் உன் உருவம் புகுந்த விந்தை. உன் விழி எய்த அம்பை என் மனம் தாங்கி மலர்ந்த காதல் விந்தை. மதுரசம் ஏதும் பருகாமல், மதுரசம் ஏதும் பருகாமல் உன் விழியில் வழியும் காதல் ரசம் பருகி நான் மயங்கி போனதும் என்னை மறந்து போனதும் என்ன விந்தை உன் விழி செய்த விந்தை. கல்லூரும் கன்னத்திலும் தேனூரும் இதழிலும் தோய்ந்தே கிடக்க மனம் விரும்பி ஆசை ததும்பி உன் உதிரமெல்லாம் நிரம்பி தாகத்தில் தவிக்க மோகத்தில் மிதக்க என்ன விந்தை உன் விழி செய்த விந்தை. விடியும் வரை விழித்திருப்பதும் விடிந்தும் நீ வரும் வழி பார்த்து விழி பூத்திருப்பதும் என்ன விந்தை. உன் மணிக்கழுத்தில் முத்து மாலையாகவும் மலர் மார்பில் முகம் புதைத்து முத்தமிடவும் உள்ளத்தில் ஆசை ஊறுவதும் உடலெங்கும் ஏதோ இன்பம் சுரப்பதும் உயிர் சிலிர்ப்பதும் என்ன விந்தை. உன் அழகு நடையும் நடையில் நெளியும் இடையையும் வர்ணிக்க வார்த்தைகள் தேடிக்கொண்டிருப்பதும் என்ன விந்தை. உன் அழகு நடையும் நடையில் நெளியும் இடையையும் வர்ணிக்க வார்த்தைகள் தேடிக்கொண்டிருப்பதும் என்ன விந்தை. அடி அழகு தீபகற்பமே, அடி அழகு தீபகற்பமே, உன்னில் முழுகி முழுகி மூச்சிளைக்க நினைப்பதும் என்ன விந்தை. உன்னில் முழுகி முழுகி மூச்சு இளைக்க நினைப்பதும் என்ன விந்தை. எல்லாம் உன் விழி தந்த காதல் என்னும் மாய விந்தை. எல்லாம் உன் விழி தந்த காதல் என்னும் மாய விந்தை. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.